நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல தமிழகம் முழுவதும் குடும்ப அட்டைதாரர்களுக்கு மிக முக்கியமான புதிய அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். தமிழகத்தில் ரேஷன் கடைகள் மூலமாக ஏழை எளிய மக்களுக்கு இலவசமாக அரிசி, மலிவு விலையில் பருப்பு, சர்க்கரை போன்ற பொருட்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. அது மட்டுமல்லாமல் அரசின் நிதி உதவிகளும் ரேஷன் கடைகள் மூலமாகவே ஏழை எளிய மக்களை சென்றடைகிறது. இதனால் மக்கள் மிகவும் பயனடைந்து வருகின்றனர். இந்நிலையில் மாநிலத்தின் அனைத்து பயனாளிகளுக்கும் ஆதார் ரேஷன் கார்டு இணைக்கும் செயல்முறையை தமிழ்நாடு அரசு கட்டாயமாக்கியுள்ளது. நீங்கள் தமிழ்நாட்டில் நிரந்தரமாக வசிப்பவராக இருந்து பிடிஎஸ் கடையில் இருந்து ரேஷன் பெறுகிறீர்கள் என்றால், பல்வேறு அரசு திட்டங்களை பெற வேண்டுமென்றால் உங்களுடைய ஆதார் அட்டையை உங்களுடைய ரேஷன் கார்டுடன் இணைக்க வேண்டும். இல்லையெனில் அரசிடமிருந்து இலவச ரேஷன் பெற முடியாது, வேறு எந்த சேவைகளையும் பெற முடியாது. ஆதார் ரேஷன் கார்டு இணைப்பு தமிழ்நாடு அரசு மூலம் மிகவும் எளிமையாக்கப்பட்டுள்ளது. NFSA 2013 கீழ் இலவச ரேஷன் வழங்குவதற்கு ஆதார் ரேஷன் கார்டை இணைக்கும் செயல்முறையை தமிழ்நாடு அரசு தொடங்கியுள்ளது. ரேஷன் கார்டுடன் ஆதார் அட்டையை இணைப்பதற்கான கடைசி தேதி 30 செப்டம்பர் 2024 ஆகும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ரேஷன் அட்டைதாரர்களும் தங்களுடைய ஆதார் அட்டையையும் ரேஷன் கார்டையும் இணைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இணைக்கலை அப்படிங்கிற பட்சத்தில் ரேஷன் கடைகள் மூலமாக கிடைக்கக்கூடிய எந்த ஒரு நன்மைகளும் நமக்கு கிடைக்காது. ஸோ ஆதார் அட்டையும் ரேஷனையும் வரக்கூடிய செப்டம்பர் 30ஆம் தேதிக்குள் கண்டிப்பாக இணைச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.